கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் ஒருவர் சுட்டுக்கொலை, விபத்தில் பெண் உட்பட மூவர் பலி. கனடாவின் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஸ்காப்ரோவின் வோர்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த ஆண் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் காயமடைந்த குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தாக்குதல் மேற்கொண்ட நபர் வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை கனடாவின் சஸ்கச்சுவான் மாகாணத்தின் கோசின் பகுதி அதிவேக நெடுஞ்சாலையில் ட்ரக் வண்டியொன்றும் வேன் ஒன்றும் மோதியதில் 3 பேர் கொல்லப்பட்டனர். வேனில் பயணம் செய்த சாரதி மற்றும் 2 பயணிகள் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். 48 வயதான பெண்ணொருவரும் 5 மற்றும் 6 வயதான 2 சிறுவர்களும் இவ்வாறு விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மேலும் 2 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.